அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொலியிலே தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு தயாராகின்ற மாணவர்களுக்கான சில ஆலோசனைகளை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். தரம் 5லே காலடி எடுத்து வைத்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் முதலிலே புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாள் கட்டமைப்பு முழுமையாக உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏற்கனவே நீங்கள் தரம் 3, தரம் 4லே இந்த கட்டமைப்பிலே இலகுவான வினாக்களை சிறிய அளவிலே செய்து பார்த்திருப்பீர்கள். தற்போது நீங்கள் முழுமையாக வினாத்தாளுடைய அமைப்பு தொடர்பாக நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். அதே நேரம் நேர ஒதுக்கீடு தொடர்பாகவும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். பகுதியொன்று வினாத்தாள் 40 வினாக்களை கொண்டதாகவும் ஒரு மணித்தியாலத்தை உள்ளடக்கியதாகவும் காணப்படும். பல்தேர்வு வினாக்களாக அவை அமையும். அதே நேரம் பகுதி 2 வினாத்தாள் உங்களுடைய பாடத்திட்டத்தினை உள்ளடக்கியதாக தரம் 1இலிருந்து தரம் 5 இரண்டாம் தவணை வரையிலான பாடத்திட்டத்தினை உள்ளடக்கியதாக பகுதி 2 வினாத்தாள் காணப்படும். அதே நேரம் பகுதி 2 வினாத்தாளிலே தமிழ், கணிதம், சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள் மற்றும் வாய்மொழி ஆங்கிலம், வாய்மொழி சிங்களம் இவை அனைத்துமே உள்ளடக்கியதாக பகுதி 2 வினாத்தாள் அமையும். எனவே வினாத்தாளுடைய கட்டமைப்பு தொடர்பாகவும் நேர ஒதுக்கீடு தொடர்பாகவும் நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். வினாத்தாள் பகுதி 1, பகுதி 2 இந்த இரண்டினையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது மாணவர்கள் கூடுதலாக பகுதி 2னை விட பகுதி 1லே கூடுதலான கவனத்தினை செலுத்துவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் பகுதி 2லே நீங்கள் உறுதியாக நிச்சயமாக புள்ளியை எடுக்கக்கூடியதாக இருக்கும். அது நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்கள் மாத்திரமே இடம்பெறும் என்பதை நினைவிலே வைத்திருக்க வேண்டியது அவசியமாகும். பகுதி 2 வினாத்தாளிலே அமைகின்ற அனைத்து விடயங்களும் உங்களுடைய பாடத்திட்டத்துக்குள் உள்ளடக்கப்பட்டதாகவே அமையும். அதனை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொண்டால் உங்களுக்கு தேவையான விடயங்களை மாத்திரம் பகுதி 2லே கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் தேவையற்ற விடயங்களை ஒதுக்கி தேவையான உங்களுடைய பாடத்திட்டத்துக்குள் உள்ளடக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தமிழ் பகுதியாக இருக்கலாம், கணிதமாக இருக்கலாம், சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளாக இருக்கலாம், வாய்மொழி ஆங்கிலமாக இருக்கலாம், வாய்மொழி சிங்களமாக இருக்கலாம். இவை அனைத்துமே ஆசிரியர் வழிகாட்டியிலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை மையமாக வைத்து நீங்கள் கற்றுக்கொண்டால் பகுதி 2 வினாத்தாள் உங்களுக்கு ஒரு கடினமான வினாத்தாளாக இருக்காது. அதேவேளை பகுதி 2லே நீங்கள் எழுதுகின்ற விடயங்கள், எழுதுகின்ற பகுதிகள் அனைத்துமே தெளிவாகவும் அழகான கையெழுத்துக்களிலும் எழுதிக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கும். சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள் 30 வினாக்கள் வருகின்ற போது அவை பல்தேர்வு வினாக்களாகவே அமைகின்றன. எனவே அது உங்களுக்கு கோடிடுவது இலகுவாக இருக்கும். ஆனால் தமிழ், கணிதம், வாய்மொழி ஆங்கிலம், வாய்மொழி சிங்களம் போன்றவற்றை நீங்கள் உங்கள் கையெழுத்துக்களால் எழுத வேண்டிய பகுதிகளாக இருக்கும். எனவே அந்த பகுதிகளிலே உங்களுடைய அழகான கையெழுத்துக்களை பயன்படுத்தி சரியான முறையிலே எழுதிக்கொள்வது அவசியமாகும். அவ்வாறு நீங்கள் சரியான முறையிலே பாடத்திட்டத்துக்குள் உள்ளடக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை கற்று சரியான முறையிலே தெளிவான கையெழுத்திலே வினாத்தாளினை செய்கின்ற போது பகுதி 2னுடைய புள்ளியானது நீங்கள் நினைத்த புள்ளியை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் இறுதிப் பரீட்சையிலே நீங்கள் செய்யப்போகின்ற பகுதியொன்று வினாத்தாள் உங்களுக்கு சற்று சவாலானதாகவே அமையும். அதற்காகத்தான் ஆரம்பத்திலிருந்தே பகுதியொன்று தொடர்பாக கூடுதலான பயிற்சியினை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே நேரம் பகுதியொன்று வினாத்தாள் தொடர்பாக நீங்கள் பயிற்சிகள் செய்கின்ற போது என்னுடைய சிறியொரு ஆலோசனை, நிச்சயமாக கடந்த கால வினாத்தாள்கள் செய்து பாருங்கள். கடந்த காலத்திலே பகுதியொன்று வினாத்தாள் எவ்வாறு அமைந்திருக்கின்றது, எவ்வாறான வினாக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாக நிச்சயமாக நீங்கள் செய்து பார்க்க வேண்டும். கடந்த கால பயிற்சி வினாத்தாள்களை நீங்கள் செய்து பார்க்கின்ற போது 2020 அதாவது புதிய பாடத்திட்டம் மாற்றப்பட்டதன் பின்னர் எவ்வாறு வினாத்தாள்கள் அமைந்திருக்கின்றன என்பது தொடர்பாக பார்த்து அவற்றை நீங்கள் செய்து கொள்ளலாம் பகுதி 2 தொடர்பாக. ஆனால் பகுதி 1 தொடர்பாக நீங்கள் பயிற்சி செய்கின்ற போது எந்த ஒரு வருடத்தினுடைய பகுதி 1 வினாத்தாளையும் நீங்கள் எடுத்து செய்து பார்க்கலாம். ஏனெனில் பகுதி ஒன்றிலே உள்ளடக்கப்பட்டிருக்கக்கூடிய திறன்கள் தற்பொழுதும் அதே 14 திறன்கள் தான் காணப்படுகின்றன. அவை சார்ந்து அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வினாக்கள் தான் ஒவ்வொரு வருடங்களிலும் இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு வருட வினாத்தாள்களையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும், பல்வேறுபட்ட வழிமுறைகளை பயன்படுத்தி வினாக்களை வேறுபடுத்தி இருப்பார்கள், வினாக்களுடைய வடிவங்களை மாற்றி இருப்பார்கள். பகுதியொன்று தொடர்பாக கடந்த 10 வருடத்திற்கு மேற்பட்ட இறுதி பரீட்சை வினாத்தாள்களை செய்து பாருங்கள் நிச்சயமாக. ஏனெனில் முழுமையாக ஒரு 20 வருட கடந்த கால வினாத்தாளிலே பகுதி ஒன்றினை நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும், சில வினாக்கள் மீண்டும் மீண்டும் இடம்பெற்றிருக்கும். சில வினாக்கள் மீண்டும் மீண்டும் என்று நான் சொல்வது ஒரு சில விடயங்களை மாற்றி அதே வடிவத்திலே வினாக்களை அமைத்திருப்பார்கள். குறிப்பாக மடங்கு சார்ந்த வினாக்கள் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் தூரம் நேரம் சார்ந்த வினாக்கள், அதே போன்று எண்ணிக்கை சார்ந்த வினாக்கள், இவ்வாறு பல பகுதிகள் நீங்கள் முழுமையாக செய்கின்ற போது, கூடுதலாக பகுதியொன்று வினாத்தாள் தொடர்பாக நீங்கள் பயிற்சியினை மேற்கொள்கின்ற போது நிச்சயமாக கடந்த கால வினா பத்திரங்களை செய்து பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு தெளிவை கொண்டு வரும். எவ்வாறு வினாக்கள் அமைகின்றது, எவ்வாறு வினாக்கள் அமைக்கப்படுகின்றது. அதே நேரம் நீங்கள் தோற்றப்போகின்ற இறுதிப் பரீட்சையினை தைரியமாக எழுதுவதற்கு இந்த கடந்த கால வினாப்பத்திரங்கள், குறிப்பாக பகுதி ஒன்றினுடைய கடந்த கால வினாப்பத்திரங்கள் உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். நீங்கள் செய்கின்ற நாளாந்த பயிற்சியிலே கடந்த கால வினாப்பத்திரங்களையும் ஒன்று சேர்த்து ஒவ்வொரு பகுதிகளாக செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். பகுதி 2 தொடர்பாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல 2020 செய்து பாருங்கள். 2020 தான் பாடத்திட்டம் மாற்றப்பட்டிருக்கின்றது. நீங்கள் இப்பொழுது கற்கின்ற பாடத்திட்டம் 2020ஆம் ஆண்டிலிருந்து தான் மாற்றப்பட்டது. எனவேதான் பகுதி 2 தொடர்பான கடந்த கால வினாப்பத்திரங்கள் நீங்கள் செய்து பார்க்கின்ற போது 2020 செய்து பார்ப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் பகுதி 1க்கு அவ்வாறான ஒரு எல்லை கிடையாது. எனவே நீங்கள் தாராளமாக பகுதி 1 வினாப்பத்திரங்களை செய்து பார்க்கலாம். ஆகவே என்னுடைய பிரதானமான ஆலோசனையாக, பகுதி ஒன்றிலே நீங்கள் கூடுதலான புள்ளிகளை பெற வேண்டுமாக இருந்தால், பகுதி ஒன்று வினாத்தாளை எந்த ஒரு அச்சமுமின்றி செய்ய வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக கடந்த கால வினாப்பத்திரங்களை அதிகளவு முறை செய்து பாருங்கள். அதே நேரம் பகுதி 2 கூடுதலான கவனம் தேவை. மீண்டும் கூறுகின்றேன், பகுதி 1 விட பகுதி 2 கூடுதலான கவனம் தேவை. அதற்கான காரணம், பகுதி 2 உள்ளடக்கப்படுகின்ற விடயங்கள் அனைத்துமே உங்களுடைய பாடத்திட்டம் சார்ந்ததாகவே இருக்கும். எனவே அதிலே புள்ளிகளை பெற்றுக்கொள்வது மிக இலகுவாக இருக்கும். ஆகவே பகுதி 2 கூடுதலான கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். பகுதி 1 கவனம் செலுத்துங்கள். பகுதி 2 முழுமையாக நீங்கள் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் பகுதி 2 வினாப்பத்திரத்தில். எனவே அதற்கேற்ற வகையிலே உங்களை சரியான முறையிலே தயார்படுத்தி கொண்டு உங்களுடைய கற்றலை ஆரம்பியுங்கள். நிச்சயமாக உங்களாலே வெற்றி பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே அதற்கேற்ற வகையிலே உங்களுடைய கற்றலை தயார் செய்யுங்கள். அதே நேரம் பாடசாலை மற்றும் நீங்கள் தனியாக கற்கின்ற இடங்களாக இருக்கலாம். அவை தவிர்ந்து சுய கற்றலுக்கு நிச்சயமாக குறித்தளவு நேரம் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். சுய கற்றல் உங்களை கூடுதலாக விருத்தி அடைய செய்யும். குறித்த பகுதியாக இருக்கலாம், குறித்த விடயமாக இருக்கலாம், எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் நிச்சயமாக சுய கற்றல் அவசியமாகும். நிச்சயமாக சுய கற்றல் உங்களுடைய பெறுபேறை அதிகரிக்க உதவும். எனவே சுய கற்றலுடன் கூடிய விடாமுயற்சியும் தொடர்ச்சியான பயிற்சியும் உங்களை வெற்றிக்கு கொண்டு செல்லும். நன்றி.